கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நாளையில உங்க மத்தியில தேவனா எங்க தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாது. கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். இந்த நாளையிலையும் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. கர்த்தாவே, இந்த வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த எனக்கு கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. வேதத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசுங்க. உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். நான் எடுத்துக்கொண்ட வசனம் வந்து அதிகாரம் வந்து நீதிமொழிகள் தான். நீதிமொழிகள் தான் நிறைய அறிவுரைகளை அன்று கொடுத்திருக்கிறாரு. சாலமோன் ராஜா எழுதியிருக்கிறது. அவர் எழுதின நீதிமொழிகள், பிள்ளைகளை நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி கவனிங்கள் அப்படின்னு வேதம் கூறுகிறது. தகப்பனுடைய போதகத்தை என்ன செய்யணுமா, அவங்க போதகத்தை நம்ம கேட்கணும். பெரியவங்களுடைய போதகத்தை கேட்டாதான் சின்ன பிள்ளைங்க நினைச்சு அந்த எந்த பாதையில நடக்கணுங்கிறது தெரியும். எங்கடா பெரியவங்க தான் அநேக பாதைகள்ல நடந்து வந்து அவங்களுக்கு பழக்கம் இருக்கும். அதனால இந்த பாதையில நீ நடக்க வேண்டாம், இந்த பாதையில நடன்னு சொல்லும் போது பிள்ளைங்க கேட்டாங்கன்னா அவங்க எதிர்காலம் ரொம்ப நல்ல ஆசீர்வாதமா இருக்கும். கேட்காத பிள்ளைகளை நினைச்சு முடியும் எதிர்மாறாய் பேசுற பிள்ளைகள், அவங்க அதுக்கு தடையா பேசுகிற மக்கள் வந்து அவங்கள வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா பெற்றவங்க பெரியவங்க சொல்ற வார்த்தை, தகப்பன் போதத்தை கேட்கும் போது, தாயின் போதகத்தை கேட்கும் போது அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். ஆமா, கொஞ்சம் அது ஒரு ஸ்டேஜ் வளர்ற வரைக்கும் தான் தாய் தகப்பன் பேச்ச கேட்கறாங்க. அப்புறம் இந்த வாலிப ஸ்டேஜ் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களோட பேச்சை தான் அவங்க கேட்காங்க. ஆனா வந்து அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நண்பர்களோட பேச்சை கேட்கணும்னா அவங்களும் அந்த அனுபவத்துக்குள்ள போயிருக்க மாட்டாங்க. ஆனா தாய் தகப்பங்க வந்து அநேக அனுபவங்களை பார்த்து அவங்க வந்து அதெல்லாம் பார்த்து பார்த்து அதை தாண்டி வந்தவங்க. இந்த பாதையில இந்த அனுபவம் இதுக்குள்ள போனா இப்படி பிரச்சனை வரும், இந்த இடத்துக்கு போனா இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால என்ன செய்வாங்கன்னா அவங்க வந்து அறிவுரை சொல்லுவாங்க தகப்ப பிள்ளைகளுக்கு. அந்த பிள்ளைங்க வந்து அந்த தகப்பனுடைய போதகத்தை கேட்டு அதன்படி கீழ்ப்படிஞ்சு நடந்தா, தாயின் போதகத்தை கேட்டு அதுபடி நடஞ்சா நடந்தா அந்த பிள்ளைங்க எதிர்காலம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். தான் மனம் விரும்பினபடி நடந்தா அதுல நிறைய என்ன சிக்கல் தான் வரும். அது மாத்திரம் இல்ல, அவங்க மேன்மைக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து உயர்வுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால அவங்க வந்து தான் விரும்புறபடி செயல்படணும் அப்படின்னா அது வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, லேசில பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தாய் தகப்பங்க என்ன சொல்றாங்க கேட்டு கீழ்ப்படிஞ்சீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு என்ன செய்யும், வீட்டுக்குள்ள வரும். அது ரெண்டாம் வசனம் போட்டுருக்கு, நாலாம் அதிகாரம் நீதிமொழி நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், நான் உங்களுக்கு த நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை என்ன செய்யுங்க விடாதீருங்கள் அப்படின்னு சொல்லி நீதிமொழியில போட்டிருக்கு. அவருடைய உபதேசத்தை என்ன செய்யக்கூடாதான், ஒரு நம்ம விடக்கூடாதான். அவர் உபதேசத்தை நம்ம விடாதபடி அவர் உபதேசம் என்ன போட்டிருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பைபிள்ல நீதிமொழிகளை வாசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய உபதேசத்தை பத்தி நான் போட்டிருக்கோம். அந்த உபதேசத்தை கேட்டு அதன்படி வாசித்து அதன்படி நடக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் தான். அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்னா, பைபிள்ல வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யணும்னா கையில தூக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் செல்போன்லயே என்ன செஞ்சிருந்தாங்க, பைபிள பார்க்காங்க.
செல்போன்ல பாக்குறதுக்கு தப்பு. அது பைபிளை தான் நம்ம எடுக்கணும். ஆண்டவர் என்ன அவருடைய வேதத்தை நம்ம சுமக்கணும். கண்டிப்பா அவர் வேதத்தை சுமக்கும் போதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அதனால செல்போன்ல வரும், எல்லாம் வரதான் செய்யும். அதனால அது அவசரத்துக்கு எதுக்காவது எங்கேயாவது இருக்கும்போது டக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனா ஆலயத்துக்கு போகும்போதோ பைபிளை தான் தூக்கி சுமக்கணும். வீட்டுக்குள்ள இருந்தாலும் பைபிள் எடுத்து என்ன செய்யணும், வாசிக்கணுமே தவிர செல்போன்ல வசனங்களை வாசிக்க கூடாது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வேதம் கூறுகிறது, நான் உங்களுக்கு நற்போகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை நினைச்சீங்க விடாதீருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அவருடைய உபதேசத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறவே கூடாது. இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிறவங்க நிறைய பேர் இல்ல. பைபிள் படிக்கணும்னா அவங்களுக்கு பைபிள் படிக்கிறதுக்கு வர மனசு வரவே வராது. பிசாசு அந்த மனசை வந்து கடினப்படுத்திடுவான். அதனால பாருங்க, இப்ப எவ்வளவு நேரம்னாலும் பேசலாம். பா பாத்துற அளவுல எவ்வளவு நேரம்னாலும் உட்கார்ந்து பேசிடுவாங்க, எவ்வளவு நேரம்னாலும் உட்கார்ந்து சிரிப்பாங்க, ரொம்ப ஜாலியா அரட்டடிப்பாங்க. ஆனா பைபிளை எடுங்கன்னு சொல்லும் போது அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா பைபிள் தான் நம்மளுடைய எதிர்காலமே, பைபிள் வசனத்துல தான் இருக்கு. நம்ம வசனத்தை வாசி வாஸ்து வசனத்தை கீழ்ப்படுத்தி நமக்கு உலகத்தின் ஆசீர்வாதமும் இருக்கு, பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதமும் இருக்கு. கிறிஸ்தவங்களை வாழ்ந்து நம்ம எப்படியா பரலோகத்துக்கு போயிடலாம்னா அது முடியாத காரியம். பரலோகத்துக்கு போகணும்னா இப்படிப்பட்ட பாதையில நடந்தாதான் உனக்கு அந்த பாதைகள் வழியா தான் நமக்கு பரலோக ராஜ்யம் இருக்குன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதனால நீங்க என்ன செய்வீங்க, பைபிளை வாசிங்க. பைபிளை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் நம்மகிட்ட என்ன பேசுறாருங்கிறது நமக்கு புரியும். பைபிள் வசனத்துல வந்து நமக்கு என்ன பேசுறாங்க ஏசப்பா அப்படிங்கிறது அந்த ஆவியானவரால் எழுதப்பட்டதுதான் வேத வாச பைபிள். அதனால நம்ம ஒவ்வொரு வாசனமும் ஜீவன் உள்ளது. அது நம்ம வாசிக்கணும். அன்னைக்கு ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு ஒண்ணும் தெரியாது, ஏசப்பா அறியாத பிள்ளைகளுக்கு பைபிளை பத்தி ஒண்ணும் தெரியாது. அப்போ அவங்களுக்கு தான் நம்ம ஆண்டவரை பத்தி சொல்லணும். சொல்லும் போது அப்போ அவங்களும் சரி இந்த வேதத்தை வா எடுத்தா நம்ம வாசிச்சு பார்ப்போமே, இந்த பைபிளை தான் நம்ம வாசிப்போமே அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு வரும். வரும்போது தான் வசனம் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி அதுல வாசிக்கும் போது அவங்க வசனத்துக்கு கை கீழ்ப்படிவாங்க கண்டிப்பா. இந்த ஆண்டவர் தான் சொன்னார்ல, உன் ஆகாரத்தில உன் தண்ணீர் ஆகாரத்தை போட அநேக நாட்கள் பின்பா பலன் கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க ஆண்டவரை பத்தி நீங்க என்ன செய்யணும், சொல்லணும். சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்ப வேதத்தை நீங்க வாசிச்சாதான் என்ன செய்ய முடியும், ஏசப்பை பத்தி சொல்ல முடியும். வேதத்தை நீங்க வாசிக்கலன்னா ஏசப்பை பத்தி ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வேதத்தை நம்ம என்ன செய்யணும், போதிக்கணும். போதிச்சாதான் அவங்களும் ஏசப்பா ஏற்றுக்கொள்ள முடியும். எங்கிட்ட எதுக்காக என்ன உலகத்துக்குரிய இல்ல, பரலோகராட்சியத்துக்குள்ள போகணும். பரலோகராட்சியம் நமக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ண போயிருக்கிறாரு. நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் என்னுடைய ராஜ்யத்துக்குள் வர முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அதனால நான் அவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். அப்ப ஏசப்பா பின்பற்றி போறதா ஆண்டவருடைய வசனத்தை மக்களுக்கு என்ன செய்யணும், நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொருவருக்கும் வசனத்தை நம்மளுக்கு இன்னும் சொல்லி விதைக்கணும். விதைச்சாதான் அவர் என்ன செய்வாரு, அதை முளைக்க பண்ணுவாரு. அது முப்பது அறுபது நூறு ரூபாய் பலன் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்வாரு. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தருவாராக நான் ஜெபிக்கிறேன். அது மாத்திரம் அவர் எனக்கு போதித்து சொன்னதெல்லாம் என்ன சொன்னாரு, வசனம் போட்டிருக்கு நாலாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் இருக்கு அஞ்சாம் வசனம், நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. நீ ஞானத்தை சம்பாதிச்சாலும் சரிதான், புத்தியை சம்பாதிச்சாலும் சரிதான், என் வாயின் வார்த்தைகளை என்ன செய்யாத, மறக்காத, அதை விட்டு என்ன செய்யாத, விலகாமல் இரு அப்படிங்கிறாரு. வாயின் வார்த்தையை என்ன செய்யக்கூடாது, மறக்க கூடாதான். அதை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, விலக கூடாதான். நான் எல்லாத்தையும் போதிச்சுட்டு நான் ஆண்டவர் வசனத்துக்கு நான் கீழ்ப்படியிலன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால கையில நம்ம பைபிளை தூக்கியிருக்கோம். ஏதோ பைபிளை கையில வச்சுட்டு கடமைக்காக கிறிஸ்தவங்களுக்காக பைபிள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாரும் வைக்க கூடாது. வசனத்தை நம்ம என்ன செய்யணும், அதை கை கொள்ளணும். வசனம் அஞ்சு வசனத்துல ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளையும் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அவர் வார்த்தையை என்ன செய்யக்கூடாது, மறக்க கூடாது. அதை விட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விலகி போயிடவே கூடாது. ஏன் விலகி போக கூடாது? பிசாச சுத்திலும் இருக்கிறான், யாரை ஒழுங்கலாம்னு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் இருக்கிறான், சுத்தி தெரிஞ்சுட்டு அலைகிறான். அவன் வந்து அப்படி ஆண்டுட்டு போகவே விட மாட்டான். அன்னைக்கு எத்தனையோ மக்களை அந்த இருள் நிறைந்த இடத்துல வைத்திருக்கிறான். அவங்க நம்ம உலகத்தின் மக்கள் வந்து நான் வெளிச்சத்துல தானே இருக்கேன்னு நினைப்பாங்க. ஆனா வந்து அந்த பிசாசு வந்து இருள், பயங்கரமான இருள். அந்த வேதம் கூறுகிறது, ஆஹ் இருளில் இருந்தவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு. பெரிய வெளிச்சம் யாரு? ஏசப்பா தான். அப்ப அந்த இருளுக்குள்ள இருக்கிற மக்கள் அந்த இருள்ல இருந்து இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல, அந்த இருளுக்குள்ளதான் இருக்காங்க. ஆனா ஜனங்களுக்கு சரி இருளுக்குள்ள இருக்க தெரியல. ஆனா பெரிய வெளிச்சம் தான் ஏசப்பா. அவரை பார்க்க விடாதபடி அவன் கடினப்படுத்தி வச்சிருக்கிறான். அதே கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் அவர் வசனத்தை மறந்து அவரை விட்டு விலகி போறதுக்கு அவன் நிறைய திட்டம் போடுவான். ஆனா திட்டத்துக்கு நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, உங்களை சாச்சிடாதீங்க. அவன் வந்து எந்த பக்கத்தை இழுத்து தூக்கி தூர போடணும்னு தான் நினைப்பான் ஆண்டோடைய பிள்ளைகளை. அவன் பிடிங்கிடும், ஆண்டவர் கையில இருந்து பிடிங்கணும். ஆனா ஆண்டு வசனம் என்ன கொடுக்கு, என் கரத்துல இருந்து உன்னை பிரிப்பவன் யார்? என் கரத்துல இருந்து ஒரு ஒரு ஆள் யாரையும் நினைச்ச முடியாது, பிடுங்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம ஞானத்தையும் சம்பாதிக்கணும், புத்தியையும் சம்பாதிக்கணும். வாயின் வார்த்தைகளை நினைச்சுக்கிட்ட விட்டு மறக்காம இருக்கணும். அவங்க ஒரு வார்த்தையை விட்டு விலகாம என்ன செய்யணும், இருக்கணும். விலகாம என்ன செய்யணும், வெளியே தான் சும்மா பைபிள் இல்ல, நீங்க உட்கார்ந்து மணிக்கணக்கா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாலே என்ன செய்யுது, அவரை விட்டு நீங்க விலகி போறதுக்கு அர்த்தம். நீங்க தேவ சமூகத்துல ஜெபிக்கிற நேரத்துல அசட்டை பண்ணி இருந்தீங்கன்னா அது ஆண்டவரை விட்டு நீங்க விலகி போறதுக்காக அர்த்தம். செல்போனை எடுத்து நோண்டிக்கிட்டே இருந்து ஜெபிக்கிறதுக்கும் வேத வாசிப்புக்கும் நேரம் இல்லைனாலே பிசாசு உங்களை பிடிங்க தூர போட்டுட்டான்னு அர்த்தம். அதனால நிறைய காரியங்கள் இருக்கு. ஆண்டவர் என்னை மறக்க மாட்டாரு, நான் மறந்தாலும் ஆண்டவர் மறக்க மாட்டாருன்னா இன்னொரு வசனம் சொல்லி இருக்கிறாரு, நீ என்னை மறந்தா நான் உன்னை மறப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீ என் வேதத்தை மறந்து நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று பேர் நீங்க என்ன மறந்துட்டீங்கன்னா நான் உங்களை மறந்துடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஆண்டவர் என்ன செய்யுங்க, பிடிச்சிக்கோங்க. இந்த வார்த்தை தான் நமக்கு முக்கியம். அந்த வார்த்தையை விட்டு என்ன செய்யாதீங்க, விலகாதீங்க. ஆறாம் வசனம் போட்டிருக்கு, நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் போட்டிருக்கு. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதின் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். அதை நீ விட்டுறாத. இந்த அஞ்சாம் வசனம் போட்டுருச்சுல்ல, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இருன்னு சொல்லியிருக்கிறார்ல. இப்ப ஆறாம் வசனம் என்ன போட்டிருக்கு? அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். வசனத்தை நீங்க விட்டுட்டு நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா வசனம் உங்களை தற்காத்து விடும், பாதுகாக்கும். எந்த இடத்துல போனாலும் ஆண்டவர் வசனத்தை கொண்டுதான் பேசுவாரு. நம்ம வசனத்தை வாசிக்க வாசிக்க தான் இந்த வார்த்தை வசனம் நம்ம உள்ள இருக்கும். அப்ப அவர் உள்ள இருக்கும்போது வே வேலை வரும்போது அந்த வசனத்தை வெளியே கொண்டு வருவார், பேசுவார் நம்மகிட்ட. அதனால நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஆண்டோட வசனத்துக்கு நூத்துக்கு நூறு உங்களை ஒப்பு கொடுங்க. பைபிள் படிங்க, கிறிஸ்தவங்களா இருந்து பைபிள் படிங்க. ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு பைபிளுக்கு படிக்க சொல்லுங்க. வசனத்தை நீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட வசனம் இருந்தா நீங்க அடுத்தவங்களுக்கு வசனத்தை சொல்ல முடியும். வசனத்தை சொல்லுங்க. ஏசு எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு, எதுக்காக ஒரு சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, எதுக்காக ஒரு பிள்ளைகளை நம்மளை மாற்றுகிறாரு, எங்க கூட்டிட்டு போறாரு, இதெல்லாம் விளக்கமா சொல்லுங்க. ஆண்டவர் அறியாத மக்களுக்கு சொல்லுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார் சொல்லுங்க. இன்னைக்கு கூட நாங்க நான் தச்சமா சர்ச்சையில சர்ச்சைக்கு போயிட்டு வந்து சர்ச்சைக்கு போயிட்டு வந்தேன். வரும்போது ஒரு பொண்ணு போனா எடுத்து போனா அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன். அது பார்த்தேன். எனக்கு பார்க்கும்போது அவருக்கு ஆண்டரை பத்தி சொல்லணும் போல இருந்துச்சு. அதுல அப்படியே நின்று அப்படியே விலகி விலகி போனா சரின்னுட்டு விலகி போன போனா அப்படியே பார்த்து யோசனை பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள போயிட்டேன். அவர் வீட்டுக்கு இருந்து வெளியே வந்தேன், கடைக்கு போறதுக்காக காசு எடுத்து வெளியே வர அந்த பொண்ணு கரெக்டா எடுத்து வரா. அப்ப அந்த பிள்ளைகிட்ட சொல்றேன், நீ ஒண்ணு ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறாங்க, நான் உன் வீட்டுக்குள்ள போகும்போது ஒண்ணு சொல்ல நினைச்சேன், உன்னை ரொம்ப ஏசப்பா நேசிக்கிறாங்க பார்த்தா கரெக்டா ஆண்டவர் திருப்பி கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறாரு பாரு, நீ ஏசப்பா நேசிக்கிறாரு, உனக்கு ஏசப்பா பத்தி தெரியுமா அப்படின்னு. அப்போ இவன் நான் கொஞ்ச நாள் ஏசப்பா தான் இருந்தேன், இப்பதான் விலகி இருக்கேன் அப்படின்னா. அப்படி இருக்கக்கூடாதுமா, நம்ம உலகத்துல ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாங்க, பரலோகராஜ்யத்துக்கு போகணும்ல, பரலோகராஜ்யத்தை நீ விட்டுறக்கூடாது இல்லைங்க. ஆமா சரியான காரியம், பரலோகராஜ்யத்துக்கு கண்டிப்பா போகணும், எனக்கு தெரியும். அதனால நான் இனிமே நான் ஆண்டவரை பிடிச்சிக்கிடுறேன். எங்கண்டா இது ஒவ்வொன்றுக்கும் பரலோக ராஜ்யத்துல ஏசப்பா அங்க இருக்கிறாங்க, அவரு சமாதானம் நிறைந்த இடம். நான் அடிக்கடி சொல்றதுதான், சந்தோஷம் நிறைந்த இடம். அங்கதான் நம்ம பரலோக ராஜ்யம் தான் போகணும். அந்த இடத்துக்கு நம்ம போகாதபடி இருக்கிறதுக்கு பிசாசு எல்லாத்தையும் எடுத்து போடுறான். இப்ப செல்போன், பெரிய ஒரு செல்போன் வந்து சேர்ந்துச்சு கையில, அதை தூக்கி வச்சுக்கிட்டு புடைக்கிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்குதுங்க இருக்காங்க ஒவ்வொருத்தரும். அதனால அவருக்கு அதுல பெரிய தப்பா, அது ஏசப்பாக்குள்ள நேரத்தை புடுங்குறான். அது மாத்திரம் இல்ல, வேதம் வாசிக்கிறது கிடையாது, ஒரே டிவி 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 டிவிக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்புறம் எங்கேயாவது போய் உட்காந்து கதை பேச போயிடுறாங்க, வீடு கூட போய் கதை பேசியும் போயிடுறாங்க இன்னைக்கு. அதனால வேதம் சங்கீதம் சொல்லிட்டு ஒன்னாம் சங்கீதத்துல கூட துன்மார்க்குடைய அரசு நடக்காத, பாவிகளுடைய வழி இல்லாத, பரியாசக்காரர் உட்கார உட்காராதன்னு யாரும் ஒரு ஆளுக்கு சொல்லல, எல்லா மக்களுக்கும் சொல்லியிருக்கு. இந்த வசனம் வந்து எல்லா மக்களுக்கும் சொல்லியிருக்கு, துன்மார்க்குடைய அரசு நடக்காத. இன்னைக்கு அடுத்தவங்க ஏதாவது சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டாங்கன்னா அதுதான் முக்கியமான இது மேட்டர் அப்படிப்பாங்க. ஒருத்தவங்க வந்து உண்மையான ஆண்டரை பத்தி சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா அவங்க பிசாசு பேசுற காரியத்தை தான் அவங்க உன்னிப்பா காது கொடுத்து கேட்பாங்க. ஆனா ஆண்டுடைய பிள்ளைங்க போய் நல்ல காரியத்தை பேசும்போது ஏக்கா நான் பிறகு பேசுறேன், இப்ப நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் அறியாத பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு, அவங்க உங்க மேல அன்பா இருக்கிறாரு.
அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். என் வேத வசனத்து மேல, கர்த்தருடைய வார்த்தை மேல நீங்க பிரியமா இருந்தீங்கன்னா அவன் வார்த்தை, அவருடைய வார்த்தை உங்களை தற்காத்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். பிசாசு இப்ப புட்டிங்க என்னதான் இருந்தாலும் அந்த கர்த்தருடைய வார்த்தையானது புடிச்சு இழுத்து என்ன செஞ்சுவிடும், நீங்க ஆண்டவருடைய ஸ்தானத்துல வந்து வச்சிரும். ஆண்டவர் இருக்கிற இடத்துல கொண்டு பக்கத்துல வந்து வச்சிரும். ஒருவேளை நம்ம ஆண்டவர்கிட்ட போவோம், ஒரு நாள் நம்ம கண்டிப்பா ஆண்டவர் போவோம். ஒரு நாள் வரணும், நம்ம சந்திக்கும், ஆண்டவர்கிட்ட போயிருவோம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருங்க. ஆஹ் வார்த்தையை கேளுங்க, வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. உங்களுக்கு ஞானம் என்ன, ஞானத்தை கேளுங்க. ஆண்டவர் நம்ம அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும்னா ஆண்டவர் கேளுங்க. நீங்க துணிகரமா எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. துணிகரமா இருந்து அவர்களுக்கு அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு தன் பிடரியை கடினப்படுத்துகிற சகாயம் வந்து சடிதியிலே நாசமாவான்னு சொல்லுற மரணம் திடீர்னு அடிச்சு கொண்டு போட்டுறான் பிசாசு. அதனால நீங்க எப்பவும் ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோடு நீங்க இருங்க. உங்க மேல ஏசப்பா ரொம்ப அன்பு வச்சுட்டாங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் ஏசப்பா அன்பு பெரிய அன்பு. அந்த அன்புக்கு நிகர் இல்லை. அந்த அன்பு தான் அந்த உலகத்துல நம்மளை தேடி வந்துச்சு. அந்த அன்பு தான் நம்மளை மீட்டெடுக்குது. அந்த அன்பு தான் நம்மளை வழிநடத்துறாரு. அவருடைய அன்பு தான் நம்மளை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. அவருடைய அன்பு தான் நல்ல சுகத்தோடு நம்மளை பலத்தோடு வச்சிருக்கிறாரு. அவருடைய அன்பு தான் அடுத்தவங்களுக்கு சொல்ல வைக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாக நீங்க கர்த்தருடைய அன்புல நிறைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே சோத்திரம் தகப்பனே, சோத்திர தகப்பனே, சோதனை வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இருங்கன்னு சொன்னீங்களே தகப்பனே, அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அது மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளுன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பிள்ளைகளே தகப்பன் போதகத்தை கேளுங்களேன்னு சொன்னீரப்பா, தள்ளாதீங்கன்னு சொன்னீங்களப்பா. உன் தாய் வயது செல்லும் போது அவளை அசட்டை பண்ணாதேன்னு வேதம் கூறுகிறப்பா. ஆண்டவர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்கள் வேத வசனத்தை எழுதி கொடுத்துருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்தை பாத்திரமா இருக்கணையா. ஒருவர் கூட உம்மை விட்டு விலகக்கூடாதப்பா. ஆண்டவர் எல்லா பிள்ளைகளுடைய வேதத்தை வாசிக்கணும்ப்பா, செபிக்கணும்ப்பா, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்ப்பா. அந்த கிருபையும் பாக்கியத்தை எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுங்கப்பா. இருதயத்தை கடினப்படுத்த வேண்டாம்ப்பா. இருதயத்தை கடினப்படுத்தாதே காத்துக்கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேதத்தை வாசித்து தகப்பனை முழங்கால் ஜெபித்து ஆண்டவரே அவங்கவுங்க வேலைகளை செய்ய வைங்கப்பா. தொழில்களோ வேலைகளோ தகப்பனே அவங்க செய்கிற ஆபீஸ் போனாலும் கர்த்தாவே இஷ்டப்பட்டு வசனத்தை வாசிச்சுட்டு ஜெபிச்சுட்டு வேலையில தொடங்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ கிருபை கொடுங்கப்பா. அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு ஸ்தானத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.